சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
Hi friends, welcome to Alli's Darbar. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இந்த வீக்கெண்டில்ங்க ஆஃபீஸ் கோயர்ஸாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், சனி ஞாயிறில் வீட்டில் நிம்மதியாக ஏதாவது நம்ம செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னு தோணும் இல்லையா நமக்கு. அந்த மாதிரி நேரத்திலங்க நம்ம தோசை மாவு மிச்சம் இருக்கும், சப்பாத்தி போடணும்னு தோணும், பூரி போடணும்னு தோணும், ஏதோ வாட்டெவர் நமக்கு பிடிச்ச ஒரு டிஷ்ஷை செஞ்சு சாப்பிட்ணுன்னு தோணும். அந்த மாதிரி இருக்கும்போது என்னடா செய்யறதுன்னு ஒரு யோசனை வரும். ஸோ நம்ம கையில் தோசை மாவு எந்த தோசை மாவாக இருந்தாலும் சரி இருந்ததுன்னா அதுக்கு ஒரு சைட் டிஷ் நல்லா கார சாரமாக ரெடி பண்ணி சாப்பிட்லாம். அடுத்தது சப்பாத்தின்னா சப்பாத்திக்கு எப்போ பாரு குருமா பண்ணாமல் வெரைட்டியாக ஏதாவது ஒரு குருமா பண்ணலாம். மஷ்ரூம் குருமா, கார்ன் குருமா, ஒயிட் குருமான்னு ஏதாவது ஒன்று செஞ்சு சாப்பிடலாம். அடை ரெடி பண்ணலாம். ஏதோ ஒரு டிஃபனுங்க வீட்டிலையே ஹோம்மேடாக நம்ம ரெடி பண்ணி சாப்பிட்றதுக்கு ஒரு டிஃபன். ஸோ அந்த மாதிரி டைப்பில் தான் சட்டு புட்டுன்னு செய்கிற மாதிரி ஈஸியாக நம்ம வீட்டில் கையில் உள்ள பொருள்களை வச்சுக்கிட்டு நம்ம செய்கிற மாதிரியான ஒரு டிஃபன் ஐட்டத்தை தான் வித் சைட் டிஷ்ஷோடு உங்களுக்கு காமிச்சிருக்கேங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் வீக்கெண்டில் டக்குன்னு ரெடி பண்ணி ஹோம்மேடாக அருமையாக செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி வந்ததுன்னு சொல்லி உங்கள் ஃபீட்பேக்கை சேனலில் கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கங்க. ஓகே, வாங்க என்னென்ன டிஃபன் அதுக்கு என்ன சைட் டிஷ்ஷுன்னு பார்க்கலாம். இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியில் இட்லிக்கு அரைச்சி உங்களுக்கு அதில் இட்லி ஊற்றி கார சட்னியோடு சர்வ் பண்ணேன். இப்போ அதே மாவில் தோசை ஊற்ற போகிறேங்க. அந்த தோசைக்கு தொட்டுக்க சைட் டிஷ் வந்து பூண்டு சட்னிங்க. நல்லா கார சாரமாக பூண்டு சட்னி. அதுக்கு என்ன அளவுன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் கையால் நல்லா பிளக்க பிடிச்ச மாதிரி காஞ்ச மிளகாங்க. நீங்கள் உங்களுக்கு கிராம் கணக்கில் சொல்லணுன்னா நூறுலேருந்து இரநூறுக்குள்ளைங்க.
காஞ்ச மிளகாயை இந்த பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா, சின்ன சின்னதாக கட் பண்ணிங்கன்னா அதில் உள்ள இந்த விதையெல்லாம் கொட்டி போயிடுங்க. ஸோ அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு இதை வேறு ஒரு ப பாத்திரத்தில் மாற்றி, சில்வர் பாத்திரத்தில், ஏன்னா இதில் கொஞ்சம் வெந்நீரை கொதிக்க வச்சு தான் ஊற்ற போகிறோம். அப்போ தான் சீக்கிரம் ஊறுன்னு. பச்சை தண்ணியிலையும் ஊற வைக்கலாம். பச்சை தண்ணியில் ஊற வச்சிங்கன்னா இந்த பிளாஸ்டிக் இதுலேயே நீங்கள் பச்சை தண்ணி ஊற்றி ஊற வைக்கலாம். நீங்கள் வெந்நீர் ஊற்றுறதுனால ஒரு சில்வர் பாத்திரத்தில் மாற்றிட்டு இந்த மிளகா மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா சுருக்குன்னு சு சுடுற மாதிரி வெந்நீரை ஊற்றி அது பாட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவர் ஊறட்டுங்க. இதுக்கு எத்தனை பூண்டு உரித்து நீங்கள் இதோட சேர்த்து அரைக்கணுங்கிறத நான் இது ஊறினதுக்கப்புறம் பூண்டை உரிச்சிட்டு எத்தனை பூண்டு உரிச்சேங்கிறதையும் உரித்த பூண்டையும் உங்களுக்கு காமிச்சு பூண்டு சட்னியோடு அரைச்சி நான் தோசையோடு நான் சர்வ் பண்ணுறேங்க. இந்த பூண்டு chutney all varieties of dosa, appam, idli எதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாங்க. நீங்கள் சூப்பராக இருக்கும், அருமையாக. ஸோ நான் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேங்க. நான் பூண்டு சட்னி. உங்களுக்கு ஒரு டவுட்டு வரலாம், ஏன் இந்த மிளகாயை அப்படியே வெந்நீரில் ஊற வச்சு அரைக்கக்கூடாதான்னு. அப்படி அரைக்க அரைக்கலாம், அரைக்கக்கூடாதுன்னு இல்லை. ஆனால் அந்த விதையெல்லாம் சேர்ந்து அரையும் போது உங்களுக்கு வந்து சட்னி வந்து நைஸ் பேஸ்ட்டாக வராதுங்க. ஒரு மாதிரி கொர கொரன்னு ஆகிப்போயிடும் உங்களுக்கு. நீங்கள் வதக்கிட்டு அரைச்சிங்கன்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் வதக்காமல் இந்த மாதிரி ஊற வச்சு அரைக்கும்போது உங்களுக்கு விதையெல்லாம் அந்த அளவுக்கு சேர்ந்து ஊறாது. அரைக்கும்போது பார்த்தீங்கன்னா சட்னியில் நொர நொர நொரன்னு அங்கங்கே இந்த மாதிரி விதை தெரியுங்க. அது நம்ம தோசையோடையோ இட்லியோடையோ சேர்த்து சாப்பிடும்போது அது ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால தான் இதை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பச்சை தண்ணியை வெந்நீரை ஊற்றி ஊற வைக்கணுங்க. இந்த டிப்ஸு ரொம்ப முக்கியம். இதை கண்டிப்பாக மறந்துடாமல் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பாருங்கங்க, இந்த அளவு உள்ள ஒரு முழு பூண்டு, மூணு பூண்டங்க எடுத்து ஃபஸ்ட்டு உரிக்கிறேன். உரிச்சிட்டு காட்டுறேன். அப்புறம் தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இதோட நம்ம உரித்து சேர்த்து அரைச்சிடலாங்க. இப்போ பாருங்கங்க, நான் கொஞ்சம் சுருக்குன்னு சுடுற மாதிரி வெந்நீரை ஊற்றி தான் இதை ஊற வச்சு வச்சுருக்கேன். குக்கிங் வாட்டர் தான் ஊற்றி ஊற வச்சுருக்கேன். பூண்டு வந்துங்க உங்கள்கிட்ட முதல்ல மூணு காமிச்சேன், கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்தது. அதனால் இன்னொரு பூண்டு, நாலு பூண்டுங்க, மீடியம் சைஸாக உள்ள நாலு பூண்டை உரித்து நல்லா தண்ணியில் கழுவிட்டு சுத்தமாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த புளித்துண்டுங்க துண்ணூண்டு குட்டியாக, அவ்வளோதாங்க. இப்போ இதை எல்லாத்தையும் அப்படியே பச்சையாக உப்பு பெருங்காயம் எல்லாம் சேர்த்து, பெருங்காயத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருங்கங்க. நான் அரைச்சிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்க வேண்டியது தான். நான் அரைச்சிட்டு தாளிப்பு கொடுக்கும்பொழுது காமிக்கிறேன் நான்.
இப்போ பாருங்கங்க, இந்த தாளிச்ச அது சர்ன்னு ஊற்றிடணுங்க. அந்த எண்ணெயில் அந்த சட்னி அப்படியே பொரிஞ்சுதுன்னா இந்த காரமெல்லாம் அப்படியே அடங்கிடுங்க. உங்களுக்கு காரமாக தான் இருக்கும், இருந்தாலும் நம்ம அந்த தாளிக்கிறதுக்கு முன்னாடி உள்ள அந்த காரத்துக்கும் நம்ம அந்த எண்ணெயை தாளிச்சதுக்கு அப்புறம் உள்ள காரத்துக்கும் டிஃப்ரென்ஸ் உண்டுங்க. அதனால் நீங்கள் அதை தாளித்து ஊற்றுற எண்ணெயை நல்லெண்ணெயில் இந்த மாதிரி கடுகை ஒரு டீஸ்பூன் சேர்த்து கருவேப்பிலையை சேர்த்து நல்லா கடுகு வெடித்ததுக்கப்புறம் இந்த சட்னியில் இந்த மாதிரி சேர்த்துருங்கங்க. இந்த மாதிரி சட்னியில் கொஞ்சம் மேலாக எண்ணெய் மிதந்துக்கிட்டு இருந்ததுன்னா கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸ் ஆனாலும் இந்த சட்னி கெட்டே போகாதுங்க. மொதல் ரெண்டு நாள் வெளியில் வச்சு யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்குங்க, நல்லா ஜம்முன்னு. நான் இப்போ தோசையோடு உங்களுக்கு நான் சர்வ் பண்ணி காட்டுறேன். என்னங்க, நல்லா சூப்பரான அருமையான சாஃப்டான மாப்பிள்ளை சம்பா அரிசியில் தயார் பண்ண மாவில் சுட்ட தோசைங்க. தொட்டுக்க பூண்டு சட்னி சூப்பராக இருக்காங்க. பாருங்க, ஒரு வாய் தொட்டு சாப்பிட்டு பார்ப்போமா இந்த பூண்டு சட்னியோட. வாவ், பா சூப்பராக இருக்குங்க. செம்ம சாஃப்டாக இருக்குது தோசை. அப்படியே நம்ம ஆர்டினரி தோசையை விட இது ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. இதோட இன்க்ரீடியன்ஸ்லாம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொடுத்துட்றேன். நீங்கள் என்னோடய வெர்ஷனில் இதே மாதிரி தோசையை தயார் பண்ணி சுட்டு சாப்பிட்டு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை சேனலில் கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்க. அடுத்த டிஃபனுங்க நம்ம ரெகுலராக பண்ணுற சாஃப்ட் சப்பாத்தி, அதுக்கு நல்ல டேஸ்டான சூப்பரான ஹோம்மேடு ஒயிட் குருமாங்க, வெஜ் குருமா பண்ண போகிறேன். அதுக்கு உண்டான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் தான் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்னதாக இவ்வளோ இவ்வளோ நீட்டு உள்ளதாக கேரட்டு, மூணு கேரட்டை தோல் சீவி நறுக்கி வச்சுருக்கேன். மூணு உருளைக்கிழங்கு மீடியம் சைஸ் தோல் சீவி நறுக்கி வச்சுருக்கேன். ஃப்ரோசன் பட்டாணி என்கிட்ட இருந்தது, அது ஒரு கைப்பிடி வச்சுருக்கேன். நல்ல ஒரு மீடியம் சைஸ் காலிஃப்ளவருங்க, அதை நல்லா கழுவி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இது வந்துங்க நல்ல பெருசாக உள்ள ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கியிருக்கேன். ஒரு அஞ்சு பச்சை மிளகாயை கீனி வச்சுருக்கேங்க. இப்போ இதுக்கு ஒரு பேஸ்ட்டு ஒன்று அரைக்கணும். ஒரு மீடியம் சைஸாக உள்ள ஒரு தேங்காய் மூடிங்க, அதை நல்லா கீனி போட்டு அதில் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் கசகசா, ஒரு இருபது முந்திரி பருப்புங்க. இதெல்லாம் சேர்த்துருக்கேன். இதை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒன்று ஒன்றா தாளிக்க வேண்டியதுதாங்க. ஓகே, சப்பாத்திக்கு மாவும் பிசைஞ்சாச்சுங்க. நான் அரை கிலோ மாவு சப்பாத்தி மாவு பிசைஞ்சி நான் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆச்சுங்க இது நல்லா ஊறி. ஸோ இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிவிட்டு குருமா ரெடி ஆனதும் சப்பாத்தியும் போட்டு எடுத்து உங்களுக்கு நான் சர்வ் பண்ணுறேங்க. இந்த குருமா தாளிக்கும் போதே நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன் பை ஒன்னாக சொல்லி சொல்கிறேன். இதோட அளவுகளை எல்லாமே நான் இன்க்ரீடியன்ஸில் கொடு சாரி <laughs> இதோட இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுத்துட்றேங்க. நான் இப்போ பாருங்கங்க, இந்த வெள்ளை குருமாக்கு தாளிக்கிறதுக்குங்க ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, இந்த ஸ்டார் பூ, பிரியாணி மொக்குன்னு எல்லாங்க வெரி ஃபியூ எடுத்து வச்சுருக்கேன். ஓவராக சேர்க்காதீங்க, இதோட டாமினேட் தான் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் குறைச்ச அளவே சேர்த்து தாளிங்கங்க. இப்போ நான் வந்து கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு டேபிள் ஸ்பூன் குக்கிங் ஆயில் சேர்த்துருக்கேங்க. இப்போ இதை ஆட் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் வெடித்ததுக்கப்புறம் இந்த வெங்காயம் பச்சை மிளகாவை சேர்த்து வதக்குவோங்க. அடுத்தது என்னன்றதை நான் காட்டுறேன். இப்போ பாருங்கங்க, இந்த மசாலா ஸ்பைசி எல்லாம் வெடித்ததுக்கப்புறம் இந்த வெங்காயம் பச்சை மிளகாயை சேர்த்து அது கொஞ்சம் கண்ணாடி பதம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதை நல்லா வதக்கினேங்க. இந்த பாருங்க, நல்லா வதங்கி அந்த ஒரு மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தீயை குறைச்சிட்டு நம்ம இந்த கழுவி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு, கேரட்டு, காலிஃப்ளவர் இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நல்லா வதக்குவோங்க. கொஞ்சம் வதக்கட்டும், அடுத்தது காட்டுறேன் நான். இந்த காலிஃப்ளவருங்க நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பையும் போட்டு ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே வச்சுருந்தேங்க. பாருங்கங்க, இந்த காய் எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிட்டேன். இந்த குருமாக்கு தேவையான அந்த உப்பையும் இதோட ஆட் பண்ணி தாங்க இந்த காயை வதக்கினேன். அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். ஒரு ஒரு டீஸ்பூன் சுகரும் ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ இதில் வந்து இந்த காய்கறி மூழ்கிற அளவுக்கு இந்த மிக்சியெல்லாம் அரைச்ச தண்ணி வச்சுருப்போம் இல்லையா, பேஸ்ட் அரைச்சது, அந்த தண்ணியும் சேர்த்து ஊற்றி லோ ஃப்ளேமில் வச்சு இது ஒரு டென் மினிட்ஸ் இந்த காய்கறியெல்லாம் கொஞ்சம் குக் ஆகிற வரைக்கும் இதை வேக விடுவோங்க. அடுத்தது கடைசியாக பேஸ்ட் ஆட் பண்ணுவோம். இப்போ பாருங்கங்க, நம்ம ஊற்றின தண்ணியில் இந்த காய்கறி நல்லா வெந்துருச்சு. அதுக்கு எக்ஸாம்பிளாக ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து நம்ம நசுக்கி பார்த்தோன்னா அது நசுங்குச்சுன்னா போதுங்க. ரொம்பலாம் ஸ்மாஷெல்லாம் வேக வைக்காதீங்க. காய்கறி வந்து நல்லா ஓரளவு முக்கால் பதம் வெந்து கொஞ்சம் நம்ம சாப்பிடும்போது சப்பாத்தியோட கொஞ்சம் ஹாஃப் பாயிலாக வெந்திருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். ரொம்ப குழஞ்சிடுச்சுன்னா நல்லா இருக்காது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை ஆட் பண்ணிடுவோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு தடவை எல்லா காய்கறியோட நல்லா கலக்கிற மாதிரி நல்லா இதை கலக்கி விட்டுட்டு தீயை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல இன்னொரு டிப்ஸும் சொல்கிறேங்க. நம்ம இந்த மசாலாலாம் சேர்க்கறதுக்கு முன்னாடி தயிர் இருந்ததுன்னா தயிரை கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்து விடலாங்க. அப்படி தயிர் சேர்க்கலை அப்படின்னா கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸும் ஆட் பண்ணலாங்க. இதில் ஒரு புளிப்புத்தன்மை நமக்கு லைட்டாக வேணுங்கிறதுக்காக தான் அந்த தயிரும் ஆர் லெமன் ஜூஸும் நம்ம ஆட் பண்ணுறது. Which one you like, ஏதோ ஒன்று நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இதில் லெமன் ஜூஸ் தாங்க கடைசியாக நான் ஆட் பண்ண போகிறேன். ஸோ கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் குருமா ரெடிங்க. அவ்வளோதான். உங்களுக்கு இந்த குருமாவோட கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க எப்படி வேணும் அப்படின்னு. ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் ரொம்பவும் தள தளன்னு இல்லாமல் ஓரளவு நம்ம கரண்டியில் மொண்டு ஊற்றிக்கிறதுக்கு வாட்டமாக எடுத்துக்க அந்த அளவுக்கு தண்ணி நீங்கள் இதில் ஆட் பண்ணால் போதுங்க. நீங்கள் செம்ம ரிச்சாக இருக்குங்க. இதில் இன்னொரு ஆப்ஷன் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தால் கூட கடைசியாக இதில் ஆட் பண்ணலாங்க. அது இன்னும் ரொம்ப அப்படியே தூக்கி கொடுக்குங்க குருமாவோட டேஸ்ட்டாக, டவுட்டே கிடையாது. ஓகே, ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாம் ரெடி. இந்த கொத்தமல்லி கார்னிஷ் பண்ணி சேர்த்துருங்க. கடைசியாக கருவேப்பிலையை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்கங்க. இப்போ பாருங்கங்க, நல்லா சூப்பரான அருமையான சாஃப்டான சப்பாத்தி வித் வெள்ளை குருமா, ஒயிட் குருமா ஹோட்டல் ஸ்டைல்லங்க. அட்டகாசமாக இருக்குங்க. அப்படியே ஒட்டுது வாயில் டேஸ்ட்டு, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த டேஸ்ட்டுக்கு காரணமே இந்த முந்திரி பருப்பு தாங்க. துளி கூட காரமே கிடையாது. இந்த பச்சை மிளகா ஒன்று சேர்க்குறோம் பாருங்கள், அது மட்டும்தான் காரம். சின்ன குழந்தைங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க நல்லா. இந்த சாஃப்ட்டு சப்பாத்தி எப்படி பண்ணுறதுன்னு நான் ஏற்கனவே என்னோடய சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கை நான் கொடுக்குறேன். நீங்கள் அதே மாதிரியே சப்பாத்தி மாவை ரெடி பண்ணி பிசைஞ்சிட்டு இந்த ஒயிட் குருமாவையும் ரெடி பண்ணி சாப்பிடுங்கங்க. ஆப்பம், இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, ஃப்ரைட் ரைஸ் புலாவ் எதுக்கு வேணாலும் இதை தொட்டுட்டு சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதை விரும்புவீங்கன்னு நினைக்கிறேன். நான் எப்பொழுதும் சொல்கிற மாதிரி என்னோடய வேர்ஷன் என்னோடய ஸ்டைலில் நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லி உங்களுக்கு இந்த டேஸ்ட்டு பிடிச்சிருக்கான்னு சொல்லி உங்கள் ஃபீட்பேக்கை என் சேனலில் கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கங்க. உங்கள் வேல்யூ நைட்டு டின்னர் ரெசிபி தாங்க சப்பாத்தி. சப்பாத்திக்கு ஒரு ஒயிட் குருமா. இந்த ஒயிட் குருமா வந்து எதில் பண்ண போகிறேன்னா பேபி கார்ன் அண்டு பட்டாணியில் செய்ய போகிறேங்க. நம்ம மஷ்ரூம் பாக்ஸ் விற்கிற மாதிரியே கடைகள்லாம் அந்த பேபி கார்னும் பாக்ஸில் விற்குங்க. அதில் ஒரு பாக்ஸ் நான் வாங்கிட்டு வந்தேன். அந்த ஒரு பாக்ஸை நல்லா நறுக்கிட்டு ரொம்ப பொடியாக வேணாம், இந்த மாதிரி கொஞ்சம் மொத்தமாக நறுக்கிக்கோங்க. கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். என்கிட்ட கொஞ்சம் ஃப்ரோசன் பட்டாணி இருந்தது, ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை தோலை உரிச்சிட்டு நறுக்கிட்டு கழுவி வச்சுருக்கேன். இப்போ இந்த குருமாக்கு ஒரு பேஸ்ட் அரைக்கணுங்க. ஒரு கால் கப்பு அளவு தேங்காய், ஒரு கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை, ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா, காரத்துக்கு அஞ்சாறு பச்சை மிளகா எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயத்தையும் இதோடு சேர்த்து முந்திரி பருப்பு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சேர்த்துருக்கேங்க. எல்லாத்தையும் ஒன்றா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு ஒன்று ஒன்றா தாளிக்க வேண்டியதாங்க. தாளிக்கிறதுக்கு ஸ்பைசி ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், சோம்பு, ஒரு பிரியாணி லீஃப் இதெல்லாம் தாளிக்கணுங்க. இது வந்து இந்த குருமா வந்து ஒயிட்டாக தான் இருக்கும். காரத்துக்கு வெறும் பச்சை மிளகா தான். ஸோ நமக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து விட்டுடுங்க. இதெல்லாம் ஒன் பாட் ரைஸ் மாதிரி டைரெக்டாக அப்படியே குக்கர்லேயே எல்லாத்தையும் தாளித்து நம்ம தேவையான அளவு தண்ணியை ஊற்றி வெயிட்டை போட்டு ரெண்டு விசில் அப்படியே குக் பண்ணி எடுத்துட வேண்டியதாங்க. கடைசியாக கொத்தமல்லி கார்னிஷ் பண்ணிடலாம். உங்கள்கிட்ட புதினா இலை இருந்ததுன்னா தாளிக்கும் போது சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருக்கிறத வச்சு நம்ம செஞ்சுக்கலாங்க. நம்ம இப்போ வாங்க ஒன்று ஒன்றா செய்யலாம். நான் சப்பாத்திக்கு ரெடி பண்ணிவிட்டு சப்பாத்தியோடு உங்களுக்கு இந்த பேபி கார்ன் ஒயிட் குருமாவோட நான் சர்வ் பண்ணுறேங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரிச்சாக மைல்டாக காரமே இல்லாமல் பசங்கள்லாம் ரொம்ப விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. சோளம் ரொம்ப நல்லது உடம்புக்கு எல்லாருக்குமே, சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் நல்லா விரும்பி சாப்பிடலாம். சப்பாத்தியோடு சேர்த்து சாப்பிடும்போது பிரமாதமாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ நான் இதை சொன்னது எல்லாத்தையும் நான் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு தாளிக்க ஆரம்பிக்கிறேன். இதோட இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தரவாக செக் பண்ணிவிட்டு இதே ஸ்டைலில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கங்க. இப்போ பாருங்கங்க, ஸ்பைசி வந்து எல்லாம் ஒன்று ஒன்று வச்சுருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, கல்பாசின்னு எல்லாம் ஒன்று ஒன்று வச்சுருக்கேங்க. இப்போ ஆல்ரெடி நான் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் குக்கிங் ஆயிலும் சேர்த்துட்டேன். இப்போ இதை இதோட சேர்த்துற போகிறேன். இப்போ ஒரு டீஸ்பூன் சோம்பும் இதோட சேர்த்துருக்கேங்க. இப்போ இதை கொஞ்சம் நல்லா நம்ம வதக்கிட்டு இதோட சோளத்தையும் அந்த ஃப்ரோசன் பட்டாணியும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இந்த பாருங்கள், இந்த நைஸாக அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை சேர்த்து நமக்கு எவ்வளோ குவான்டிட்டி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம இந்த மிக்சியெல்லாம் கழுவி அந்த தண்ணியை எடுத்து ஊற்றி உப்பை ஆட் பண்ணி குக்கரை மூடி மூடுறதுக்கு முன்னே டேஸ்டெல்லாம் செக் பண்ணிக்கிட்டு ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணுங்கங்க. இப்போ பாருங்கங்க, இந்த சோளம் பட்டாணி இதெல்லாம் வதக்கிட்டேன். ரொம்ப நேரம் வதக்கணும்னு இல்லைங்க, ஏன்னா நம்ம வந்து விசில் போட்டு வேக தான் விட போகிறோம். அதனால் ஒரு செமி குக்காக வெந்திருந்தால் போதும். இந்த அரைச்ச மசாலாவை சேர்த்துட்டேன். இப்போ நான் தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பை போட்டு மூடியை போட்டு ரெண்டு விசில் விட போகிறேங்க. இப்போ பாருங்கங்க, நல்லா சூப்பராக ஜம்முன்னு பேபி கார்ன் ஒயிட் குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. நான் இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு கஸ்தூரி மெகசியை பொடி பண்ணி போட்டிருக்கேன். அண்ட் கொத்தமல்லிங்க. அவ்வளோதாங்க. செம்மையாக இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாக ஜம்முன்னு. பாருங்கள், நல்லா க்ரீமியாக எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். இத்தனைக்கும் நான் வந்து க்ரீமியே நான் சேர்க்கவே இல்லைங்க. வெறும் முந்திரி பருப்பு, கசகசா, பொட்டுக்கடலை, அவ்வளோதாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, ஜம்முன்னு. நான் சப்பாத்தியோடு உங்களுக்கு சர்வ் பண்ணுறேன். ஒன்று டேஸ்ட் பண்ணுவோமா? வாவ், அப்படியே ஒட்டுதுங்க வாயில் டேஸ்ட்டு. சும்மாவா? முந்திரி பருப்பு எவ்வளோ அரைச்சி போட்டிருக்கோம் அதில். பின்ன அது டேஸ்ட்டு பின்ன நல்லா இல்லாமையா இருக்கும்? யார் பண்ணாலும் செமையாக இருக்குங்க இது. ஓகே, இதில் என்னுடைய ஒரு டிப்ஸுங்க. இதில் ஒரு புளிப்பு டேஸ்ட் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, அப்போ தான் உங்களுக்கு வந்து கெட்டு போகாமையும் இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுநாள் கூட நம்ம யூஸ் பண்ணலாம்.
Lemon juice optional. நான் எப்பொழுதுமே சப்பாத்தியங்க முதல்ல நல்லா ரவுண்டாக போட்டுட்டு அப்புறம் அதில் எண்ணெயை ஊற்றி அதை முக்கோணமாக மடித்து தாங்க நான் போடுவேன். நான் அதை காட்டுறேன் இப்போ எப்படின்னு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்டாக போட்டுட்டு நல்லா நம்ம குக்கிங் ஆயிலோ நெய்யோ எதுவோங்க நமக்கு விருப்பமானது அப்படியே இப்படி முக்கோணமாக போட்டு எடுத்துட்டு இப்போ இதை அப்படியே முக்கோண ஷேப்பாகவே நான் சப்பாத்தியாக போட்டு எடுத்துருவேங்க. இதை பாருங்கள், அந்த மாதிரி தான் போட்டு எல்லாத்தையும் போட்டு எடுத்து வச்சுருக்கேன் சப்பாத்தி ஃபுல்லாக. நான் இது சுடும்போது உங்களுக்கு காட்டுறேங்க. அப்படியே நல்லா லேயர் லேயராக சூப்பராக வருங்க நல்லா. இப்போ பாருங்க, நல்லா சூப்பராக ஜம்முன்னு அப்படியே உப்பிக்கிட்டு எவ்வளோ ஜம்முன்னு வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கரண்டியால் அப்படியே தேய்ச்சி தேய்ச்சி விட்டிங்கன்னா பாருங்க, நல்லா உப்பிக்கிட்டு எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள் நல்லா. இப்போ பாருங்கங்க, நல்லா சூப்பரான ஜம்முன்னு செம்ம சாஃப்டாக சப்பாத்திங்க. பாருங்க, இதோட ஒரு வாய் சேர்த்து வச்சு சாப்பிட்டு பார்ப்போமா? ம் பா செம்ம ரிச்சாக இருக்குங்க. பேபி கார்ன் ஒயிட் குருமா நல்லா வெந்து சாப்பிடும்போது வாயில் நல்லா க்ரன்ச்சியாக நறுக்கு நறுக்குன்னு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க நல்லா. நான் இதோட இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். நீங்கள் இதை நல்லா தரவாக செக் பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இதே டைப்பில் இதே மெத்தடில் இந்த இன்க்ரீடியன்ஸை பயன்படுத்தி செஞ்சு இந்த சப்பாத்தியும் சாஃப்டாக போட்டு இந்த ஒயிட் குருமாவோட பேபிகார்ன் ஒயிட் குருமாவோட சேர்த்து சாப்பிட்டு பாருங்கங்க. பாப்பா அப்பா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க நல்லா. எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆல் பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. என்னோடய எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சிம்பிளோட உடனே உடனே உங்களுக்கு கிடைச்சிடுங்க. சூப்பரான ரெசிப்பியில் உங்களை நான் சந்திக்கிறேன். Have it yummy yummy. See you next. Bye bye.